புதிய குடும்ப அட்டை வழங்க லஞ்சம் வாங்கிய பெண் வட்ட வழங்கல் அலுவலரை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டை அடுத்த தேவிகாபுரத்தைச் சேர்ந்தவர் அருள்குமார். இவர் சேத்துப்பட்டு வட்ட வழங்கல் அலுவலகத்தில் புதிய குடும்ப அட்டை கோரி இணையதளத்தில் பதிவு செய்திருந்தார். இந்நிலையில் புதிய குடும்ப அட்டை வழங்க வட்ட வழங்கல் அலுவலர் சுமதி மூன்றாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து திருவண்ணாமலை ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் அருள்குமார் புகார் செய்தார். லஞ்ச போலீசாரின் ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய மூன்றாயிரம் ரூபாயை அருண்குமாரிடம் இருந்து வாங்கிய சுமதியை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட வட்ட வழங்கல் அலுவலர் சுமதி இம்மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் பணி நிறைவு பெறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.